அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு இப்போது தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் தடைகள் விலகும். அதனால் தட்சிணாமூர்த்தி கடவுளை இப்போ நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மேலும் இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான நன்மையான பலன்கள் இருக்குது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனி வரக்கூடிய நாட்களில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மகுரு அலைச்சலை அலைச்சலை ஏற்படுத்துவார். அவருடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப குழப்பம் எல்லாமே விலக போகுதுங்க. குழந்தைக்காக ஏங்கியவங்களுக்கு ஏக்கம் தீரும். பூர்வீக சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சொத்து விவகாரம் பிரச்சனை இது எல்லாமே முடிகிறதுக்கான நேரம். அதே போல் அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராகு நெருக்கடியாக நெருக்கடியை உங்களுக்கு கொடுப்பாரு. சூரியனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை வந்து முடியும். தடைப்பட்ட வேலை எல்லாமே நடக்கும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடியும். அதே போல் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் உங்களுடைய அறிவாற்றலை அதிகப்படுத்துப்பார். மேலும் திட்டமிட்டு செயல்பட வைப்பார். லாபத்தை அதிகரிப்பார். வார்த்தைகளில் நிதானம் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ தேவை. நீங்கள் எதையுமே எடுத்த கவுத்தன்னு பேசக்கூடாது. உறவுகளை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் பலன்கள் மேலும் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்கும். நீங்கள் ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதில் சற்று கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் கொடு எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவானது அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தாத மாதிரி பார்த்துக்கணும். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் எதிர்த்த எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு கூடுதலாக நாளாக உங்களுக்கு இருக்கும். வாக்கு நாணயம் உங்களுக்கு உண்டாகும். முக்கிய நபர்கள் நட்பு கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கும். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்கிறது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவற்றை உங்களுக்கு இப்போ இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பெரிதப்படுத்தாமல் நீங்கள் அதிகமான வேலையை செய்து நல்ல ஒரு சாதனையை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில கண்டிப்பா அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. அரசியல்வாதிகள் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நேரடியாக கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம புனர்பூசம் நான்காம் பாதம் இனி வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பண வசதிகள் கூடி இருக்கும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். மேலும் இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பாக உண்டாகும். எதிர்பார்த்த திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல தொழில் வியாபாரத்துல திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு குறையலாம். இது மட்டும் இல்லாமல் புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியிருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியது ரொம்ப நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை உங்களுக்கு தலை தூக்கலாம். உங்களுடைய கருத்துக்கு மா மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதாக இருக்கும். மேலும் மனக்குழப்பத்தை இது நீக்கக்கூடியதாக இருக்கும். தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். வீண் பகை, மன சஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியன அகலும். வியாபாரம், தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய செலவுகள் எல்லாமே குறையும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும். புது தொழிலில் முதலீடு செய்யும் போது கவனம் அதிகமாக தேவைப்படுது. குடும்பாதிபதி சுக்கிரன் ராசியை பார்க்கிறாரு. குடும்பத்தில் இருக்கிறவங்களோடு திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கி போகலாம். பெண்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு உழைப்பதற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு வியாபார முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும், உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்குவதாகவும், செலவுகள் கண்டிப்பாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் செலவுகளை பற்றி நீங்கள் பெரிதாக எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். இது மட்டும் இல்லாமல் கடகம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன் பார்க்கும்போது உங்களுக்கு மிக உயர்வான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சிரமம் உண்டாகலாம். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலை மேம்படும். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி நிம்மதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் சீரும் சிறப்பு உண்டாகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிகாரப்பூர்வமான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது அலுவலகத்தில் மதிநுட்பத்தோடு செயல்படுவதன் மூலமாக அந்தஸ்து அதிகரிக்கும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு அடைகிற வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல பொருளாதார உயர்வு ஏற்படும். தொழிலை அதிகப்படுத்துறத முதலீடுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகும். பிள்ளைகளால் சந்தோஷமும் மன அமைதியும் ஏற்படும். பெரியவர்களுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துக்கான பண வரவை அதிகரிக்கக்கூடியதாக உங்களுக்கு காலகட்டம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் பண வரவை அதிகரிக்கக்கூடிய இரவு பகல் பாராமல் நீங்கள் பாடுபட்டு அனைத்தையுமே செயல்படுத்துவீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு ஒன்றில் இருக்கிறதால பெரியவர்களுடைய நட்பால் குடும்பத்தில் முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டுட்டு வரும். வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நம்பிக்கையோடு செய்கிறது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலகட்டம் கடகம் ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றினுடைய வளர்ச்சிக்காக சலிப்பை பார்க்காம பாடுபட வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் மிக நேர்த்தியாக நடந்து கொள்ளணும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடை இந்த நேரத்தில் மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு வாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில இடங்களில் போராட்டமாக உங்களுக்கு தோன்றலாம். அதாவது அதிகமான உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும். உத்தியோக ரீதியாக புதிய மாறுதல் வரலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து செல்வாக்கு உருவாக்கும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினருக்கு நாடகம் சார்ந்த தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்வான நிலையை நீங்கள் அடைவீங்க. குடும்பத்துக்கான பண வரவை அதிகரிக்கக்கூடிய கடுமையான உழைப்பை நீங்கள் போடுவீங்க. வியாபார விஷயத்தில் நீங்கள் அலட்சியமாக செயல்பட வேண்டிய வேண்டாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்கிறது நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழிலில் எல்லாமே சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எதுக்குமே இப்போ பயந்துக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கு ஏற்ற காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். தங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரக்கூடியதாக இருக்கும். சிவனுக்கு எலுமிச்சம்பழ அபிஷேகம் செய்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. இனி தேவையற்ற வீண் விவாதங்களை நீங்கள் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம். தந்தையாருடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனம் வேணும். வேலை செய்யும் இடங்களில் மிகவும் எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது.
இப்படி கடகம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள்லாம் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.